Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற அம்பிகை அடியார்களோடு அப்படியே சேர்ந்திருந்து அவளுடைய பெருமைகளை பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா ஒரு ஒரு அருளாளர்களும் அடியார் கூட்டம் தான் வேணும்னு கேட்குறாங்க. அபிராமி அந்தாதி பாடிய அந்த அபிராமப்பட்டர் என்னை எப்பொழுதும் உன்னுடைய அடியார் கூட்டத்துக்கு நடுவில் வச்சிடுமா, என்னை மறந்து தேவையற்ற சிந்தனை உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் நான் போயிடுவேன், ஆனால் உன் அடியார் கூட்டத்தோடு இருக்கும் பொழுது உன்னை பற்றியே பேசுவேன், உன்னை பற்றியே நினைப்பேன் அப்படின்ற. குறிப்பாக அஷ்டமியில் ஒரு விஷயம் துவங்கணும்னா பயப்படுவோம். ஏய் அன்னைக்கு அஷ்டமிப்பா, நவமி, இன்னைக்கு அந்த நல்ல காரியங்கள் துவங்க வேண்டாம் அப்படின்னு நினைப்போம். அந்த அஷ்டமி சமயத்தில் அஷ்டமி பயத்தை போக்கி நமக்கு அருளும் துர்க்கையாக நவ துர்க்கைகளில் இருப்பவள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா கௌரி. கௌரின்ற வார்த்தையே அம்பாள் அப்படியே பளபள பளபளன்னு இருப்பாளாம். கருத்த நிறமா ஆயிட்டாளாம். சாபம் பெற்று இறைவனை நோக்கி தவம் செய்து மறுபடியும் அப்படியே தங்க நிறமாக மாறினாளாம். மகா கௌரின்ற வார்த்தையே மங்களத்தை தரும். அந்த பூஜை பண்ண நேரம் இல்லை, பரவாயில்ல, மகா கௌரி மகா கௌரி அப்படின்னு உள்ளம் உருகி அவளை அழைத்தாலே நன்மைகள் கிடைக்கும். இன்று எட்டாவது நாள் வழிபாடு. என்ன செய்ய போறோம்? அம்பாளுக்கு அப்படியே ரோஜா பூக்களால் அலங்காரம், அர்ச்சனைகள். இந்த அம்பாளுக்கான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஒயிட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பழுப்பான வெள்ளை நிறம். அது கூட ஏதாவது வர்ணங்கள் இருக்கலாம். நமக்கு கூட ஹாஃப் ஒயிட்ல சாரினா அதில் ஒரு ரெட் பார்டர், க்ரீன் பார்டர் அப்படின்னு வெண்மை நிறம் கலந்த ஒரு நிறம் தான் இந்த அம்பாளுக்கான உகந்த நிறம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெண்மை அப்படின்னு சொல்லும் பொழுதே நெய்வேத்தியத்தில் என்ன வருது? பால் சாதம் கொடுக்கணும். பால் சாதம் அப்படின்றது வயிற்றுக்கு அவ்வளவு நன்மை. யாருக்காவது சர்ஜரிலாம் ஆனால் முதல் ஒரு ஒரு வாரத்துக்கு பால் சாதம் தான் கொடுப்பாங்க. ஏன்னா எந்த ஒரு ஒவ்வாமையும் கொடுக்காது. அப்படி அம்பாள் மகா கௌரியாக இருக்கின்றாள். வெண்மை நிறத்தோடு அவளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவளுக்கு உகந்த ஒரு பிரசாதம் பால் சாதம் அல்லது தயிர் வடை. அது கூட நீங்க செய்யலாம். தயிர் வடை அப்படின்றத செய்யலாம். பச்சை பட்டாணி சுண்டல், இது மாதிரி என்னெல்லாம் முடியுமோ. ஆனால் பால் சாதம், பால் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அடியேன் இரண்டு மூன்று குறிப்புகளை பார்க்குறேன். தேவி மகாத்மியத்தை ஒட்டி அந்த மகா கௌரியினுடைய பூஜைகள்லாம் பார்க்கும்பொழுது எந்த பூஜைகள் எடுத்தாலும் இந்த மகா கௌரி அப்படின்ற பூஜையோடு தேங்காய் ரொம்ப தொடர்பாக இருக்கு. அதாவது இந்த அம்பாளுக்கு பூஜைன்னு பண்ணும் பொழுது தேங்காய் உடைத்து செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்றது இருக்கு. அதனால தேங்காயும் இந்த அம்பாளுடைய வழிபாடும் நிறைய இடத்துல ஒன்றாகவே பெரியோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள்னு இருக்கும் பொழுது அதை பின்பற்றுவது நமக்கும் நன்மைகளை கொடுக்கும். சரி, இந்த தினம் எட்டாவது நாள் இல்லையா? அதனால ஒரு பக்கம் மகா கௌரி, அந்த மகா கௌரி என்ன பண்ணுவான்னா கௌரி சம்பத்துகளை தருவாள். எல்லா, அதாவது ஒரு திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், பதவி உயர்வு, வறுமையை நீக்குதல், இப்படி எல்லாமே ஒரு பக்கம் கொடுத்தாலும் அஷ்டமி அப்படின்ற இந்த ஒரு நவராத்திரி நாட்கள்ல பார்க்கும் பொழுது மகா சரஸ்வதிக்கான தினமுமாகவும் இன்று இருக்கிறது. அப்படி மகா சரஸ்வதின்னு பார்க்கும் பொழுது அவளுக்கான ஒரு துதி பாடல் என்ன இருக்கு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி குமரகுருபரர் அருளி செய்த சகல கலாவல்லி மாலையை பத்தி பார்த்தோம். ஆனா இன்று நாம பார்க்க கேட்க போறது வடமொழி பாடல் மகாகவி காளிதாசர். காளிதாசர் காளிதாசன் பேர்லயே காளியினுடைய தாசன் அப்படின்னா என்ன? ஒன்றுமே தெரியாத ஒரு முட்டாள் காளியின் அருணாள் பெரிய ஒரு மகாகவியா மாறிட்டார். அவர் என்ன பண்றாரு? சரஸ்வதியை வணங்கி ஷியாமளா தண்டகம் அப்படின்ற ஒரு அற்புதமான வடமொழியில துதிப்பாடல் எழுதுறார். ரொம்ப அழகான ஒரு பாடல். அம்பிகையினுடைய அழகான வடிவத்தை அது வர்ணிக்கும். நான்கு புஜங்கள் இருக்கு, அதுல என்னெல்லாம் நீ தாங்கி இருக்கின்றாய், எப்படியெல்லாம் அருள் செய்வாய் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தைகள். எந்தெந்த இடத்தெல்லாம் பாருங்களேன், நிறைய இடங்களில் அம்பிகையின் அருள் பெற்றவர்கள் அவளை சரஸ்வதியாகவும் வணங்கி பாடுகின்றார்கள். குமரகுருபரர் ஒரு பக்கம் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் பாடுறார், இன்னொரு பக்கம் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் பாடுறார். இதெல்லாம் பாடினாலும் சரஸ்வதியை வணங்கி தான் ஒரு விஷயத்தை கத்துக்கிறார். நீங்க ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அது வீணையாக இருக்கலாம், வயலினாக இருக்கலாம், இசைக்கருவி மட்டும் இல்லை, நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரோபோட்டிக்ஸ் இந்த மாதிரி கூட கற்றுக்கோங்களேன். ஒரு புது விஷயத்தை கற்றுக்கும் பொழுது சரஸ்வதியின் அருளை பெறுவது அவசியமான ஒன்று. அப்படித்தான் அவர் பாடி ஹிந்துஸ்தானி மொழியை கத்துண்டார். இங்க அறிவே இல்லாத ஒருத்தர் பரம ஞானியாக மாறி பெரிய மகாகவியாக மாறினார் என்றால் அதற்கு அவர் சரஸ்வதிக்கு கொடுத்ததுதான் ரொம்ப அற்புதமான ஒரு ஆஹ் ஸ்லோகங்கள். அதுதான் ஷியாமளா தண்டகம். அதனால இந்த ஷியாமளா தண்டகம் போட்டு கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப எளிமையான வார்த்தைகள், வடமொழியா இருந்தாலும் கொஞ்ச நாள் கேட்க கேட்கவே அது உங்களுக்கு மனநமாயிடும். சரி, இது சரஸ்வதிக்கு உகந்த நாள், அதனால யாரை கூப்பிடணும்? இது முதல்ல குழந்தையா இருக்கிறவங்க, அடம் பண்ற குழந்தைய முதல் மூன்று நாட்கள் துர்கா வழிபாட்டில் அழைத்தோம். சண்டி தனம், அடம் பண்ணாத, சண்டித்தனம் பண்ணாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி குழந்தைய கூப்பிட்டோம். அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மின்றதுனால பூமகள், அதனால வயது வந்த பெண்களை அழைத்து அவளையே லக்ஷ்மியாக நினைத்து பூஜை செய்தோம். இன்று யாரை அழைக்க இருக்கின்றோம்? ஞானம் பெற்றவர்கள், வயது முதிர்ந்தவர்கள். சிலர் கைம்பெண்கள்னு ஒதுக்கி வைக்கிறாங்க, கிடையாது. யாரெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் ஞானம் தராங்க, அறிவு வேற ஞானம் வேற. ஒரு வயசுக்கு அப்புறம் விட்டு கொடுக்கறது, வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும், அந்த மாதிரி சில ஞானங்கள் வரும். அந்த விஸ்டம் அப்படின்ற அந்த ஞானத்தை நம் இல்லத்தில் இருக்கும் பெரியவர்கள், நமக்கு தெரிந்த பெரியவர்கள் சிலர் தான் நமக்கு ரொம்ப சாதாரணமாக கற்று தருவாங்க. நம்ம ரொம்ப பெரிய டென்ஷன் நினைப்போம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, வாழ்க்கைன்னு இருந்தால் இதெல்லாம் இருக்கும், விட்டு கொடுத்து போ. இப்படி நமக்கு ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் பெரியவர்களை இல்லத்திற்கு அழைத்து அவர்களையே மகா சரஸ்வதியாக நாம் அவர்களை பூஜித்து செய்ய வேண்டும். நீங்க பாருங்க, அம்பிகை வழிபாடு அப்படின்னு நினைச்சாலே ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் மனைவியே தெய்வமா நினைச்சு வழிபாடு பண்ணார். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு பெண்களுக்குள்ளும் சக்தி நான் இருக்கின்றேன் என்று அம்பாளை தேவி மகாத்மியத்துல சொன்னா. ஒரு ஒரு பெண்களும் தெய்வத்தின் அம்சம். அதனாலதான் பெண்களை வணங்கும் பழக்கம். ஏன் அபிராம பட்டருக்கு பித்தர்னு சொன்னாங்க? போற வர பெண்கள் எல்லாம் அபிராமி அபிராமின்னு வணங்கினார். அதனால்தான் பித்தர்ன்ற பெயரே அவருக்கு வந்தது. இப்படி ஒரு ஒரு பெண்களையும் தெய்வங்களாக நினைக்கும் அற்புத வழிபாடு தான் நவராத்திரி. அதனாலதான் சுமங்கலியை அழைச்சு அவங்களும் அம்பாளா பார்க்குறோம், கன்னியா பூஜைன்னு குழந்தைங்களை அழைச்சு பார்க்குறோம். இப்ப சரஸ்வதி, அதனால வயது முதிர்ந்தவர்களை அழைத்து அவர்களை சரஸ்வதியாக பாவித்து ரோஜா பூக்களால் அர்ச்சித்து அவர்களை வணங்க வேண்டும். இந்த நாளில் மருதாணி ரொம்ப உகந்த செடி. அதனால மருதாணியையும் உங்கள் தாம்பூலத்தில் வைத்து கொடுத்தால் ரொம்ப ரொம்ப வளத்தோடு மங்களத்தோடு இருப்பீர்கள். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம். எவ்வளோப்பா?